படத்தில் நடிக்க msv போட்ட ஒப்பந்தம் எல்லாம் அந்த ஒருத்தருக்காகத்தான். மெய்சிலிர்க்க வைத்த சம்பவம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு msv அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இசையில் கொடிகட்டி பறந்த ஜாம்பவான்கள் ஏராளம். அவர்களில் காலத்துக்கும் மறக்க முடியாத நினைவலைகளை விட்டு சென்றவர் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். நடிகராக வேண்டும் என்ற ஆசையில்தான் இந்த திரையுலகத்திற்கு வந்தார். ஆனால் விதி அவரை இசையமைப்பாளராக பார்க்க ஆசைப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி என இரட்டையர்களாகத்தான் தன் இசை பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். ராமமூர்த்தி விஸ்வநாதனின் நண்பர். இருவரும் சேர்ந்து நூற்றுக்கணக்கான படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார்கள். ஆயிரத்தில் ஒருவன் படத்திற்கு பிறகு இருவரும் பிரிந்து விட்டார்கள். காரணம், எம் எஸ் விஸ்வநாதன் சொந்தமாக ஒரு படத்தை தயாரித்து தோல்வியை தழுவ அந்த தோல்வியில் தன்னை சேர்த்து கொள்ளக்கூடாது என ராமமூர்த்தி கூறிவிட்டாராம். அதிலிருந்தே இருவரும் பிரிந்துவிட்டதாக செய்திகள் கூறுகின்றன. அதனை அடுத்து ராமமூர்த்தி 1966 முதல் 1986 வரை தனியாகவே இசையமைத்து வந்தார். அதன்பின் 30 ஆண்டுகளுக்கு பிறகு எங்கிருந்தோ வந்தான் என்ற படத்தில் இருவரும் சேர்ந்து இசையமைத்தார்களாம். 1995ஆம் ஆண்டு வெளியான கல்கி என்ற படத்தின் மூலம்தான் msv நடிகராக அவதாரம் எடுத்தார். இவர் நடித்த படங்களில் மிகவும் பிரபலமான படங்கள் என்றால் காதலா காதலா மற்றும் காதல் மன்னன் போன்ற திரைப்படங்கள். இதில் காதல் மன்னன் திரைப்படத்தில் முதலில் msv நடிக்க மறுத்திருக்கிறார். விவேக் எத்தனை முறை பேசியும் நடிக்க முடியாது என சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் விடாமல் துரத்திய விவேக் எப்படியோ MSVயை சம்மதிக்க வைத்து விட்டார். எனினும் இந்த படத்தில் நடிக்க msv 10 லட்சம் சம்பளமாக கேட்டாராம். இயக்குனரும் அதற்கு சம்மதித்து விட்டார். ஆனால் அந்த சம்பளத்தில் 5 லட்சம் தனக்கும் மீதி 5 லட்சம் தன் நண்பரான ராமமூர்த்திக்கும் என்று சொல்லியிருக்கிறார். இதன் மூலம் தன் நண்பன் மீது எவ்வளவு மரியாதையும் அக்கறையும் msv வைத்திருந்தார் என்பதை காட்டுகிறது.
கேரளாவில் பிறந்து தமிழ் சினிமாவில் நுழைந்து பல நூறு இனிமையான பாடல்களை கொடுத்து மெல்லிசை மன்னராய் மாறியவர்தான் எம் எஸ் விஸ்வநாதன். 1940 முதல் தமிழ் திரையுலகில் இசையமைக்க துவங்கினார்.
80களில் எப்படி இளையராஜா இருந்தாரோ அப்படி 60களில் கொடிகட்டி பறந்தவர் இவர். இளையராஜா வரும் வரை சுமார் 30 வருடங்கள் இசை உலகில் கொடிகட்டி பறந்தவர் இவர். எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர், நாகேஷ், முத்துராமன் என 60களில் கொடிகட்டி பறந்த எல்லா நடிகர்களின் படங்களுக்கும் இசையமைத்திருக்கிறார். பல திரைப்படங்களில் ராமமூர்த்தியோடு இணைந்து பாடல்களை msv உருவாக்கியிருக்கிறார். MSVக்கு 4 வயது இருக்கும்போதே அவரின் தந்தை இறந்துவிட்டார். எனவே MSVயை கொன்றுவிட நினைத்தார் அவரின் அம்மா. ஆனால் கடைசி நிமிடத்தில் அவரை காப்பாற்றியது அவரின் தாத்தா தான். அதன் பின் ஒரு தியேட்டரில் முறுக்கு பிஸ்கெட் செய்யும் வேலையில் சேர்ந்தவர் msv. பிற்காலத்தில் மிகப்பெரிய இசையமைப்பாளராக மாறினார். உங்களுக்கு msv அவர்கள் இசையமைத்த எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு msv அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.